அன்பு சகோதர சகோதரிகளுக்கு கர்த்தருடைய நாமத்தில் பரிசுத்த நாமத்தில் ஸ்தோத்திரம் செலுத்துகிறேன். இன்று நமக்கு வரும் பிரச்சனைகளை எப்படி நம்ம எதிர்கொள்வதுன்னு ஏசப்பா சில நம்மளுக்கு ஆலோசனை கொடுக்கிறாரு. அதை பற்றி இன்னைக்கு பார்ப்போமா? இதில் சீஷர்களுடைய செயல் எப்படியா இருந்தது? இயேசு ஒரு நாள் சீஷர்களுடன் அக்கறைக்கு போகலாம் என்று கூறி படகில் ஏறி சென்றார். கப்பலின் பின் பின் பின்புறம் அவர் தலையணை வைத்து நித்திரையாயிருந்தார் என்று நம்ம மார்க்கு எழுதின சுவிசேஷம் எட்டு முப்பத்தெட்டில் பார்க்குறோம். அந்த சமயத்தில் படகு அலைகளினால் மூடப்பட்டதால் கடலில் பெருங்காற்று உண்டாயிற்று. அப்பொழுது அவருடைய சீஷர்கள் வந்து அவரை எழுப்பி, ஆண்டவரே, எங்களை ரட்சியும், நாங்கள் மடிந்து போகிறோம் என்று மத்தேயு எட்டு இருபத்தி நாலு இருபத்தைந்தில் பார்க்குறோம். உடனே இயேசு அற்ப விசுவாசிகளே என்று சீஷர்களை பார்த்து கடிந்து கொண்டார். அந்த சீஷர்கள் முன்னிலையில் தான் ஏசப்பா அநேக அற்புதங்களை செய்தார். அது எதுவும் மனிதனால் செய்ய முடியாதவை கூட. முதலாவது விசுவாசத்தில் நாம் வளர வேண்டும். எப்படி விசுவாசத்தில் வளர வேண்டும்? என்ன பிரச்சனை வந்தாலும் இயேசு நமக்கு கொடுத்த வாக்குத்தத்தம் ஒன்று ஒன்று உண்டு. அதன் மீது நம்பிக்கை வைத்து நாம் முன்னேற வேண்டும். வீணான சிந்தனை நம்மை அவிவிசுவாசத்திற்குள் நடத்தும். அது நமக்கு பயத்தை கொண்டு வந்து தேவனுக்கு எதிராக திருப்பும். இரண்டாவது, பாடம் கற்றுக்கொள்ள. நம்ம எப்படியாய் பாடம் கற்றுக்கொள்ள வேண்டும்? ஏதாயினும் தவறு நம்ம செஞ்சிருந்தோம்னா, இல்லை கற்றுக்கொள்ள வேண்டியதை நம்ம கற்றுக்கொள்ளாமல் இருந்திருப்போமானால் அவைகளை நாம் கட்டாயம் கற்றுக்கொள்ள வேண்டும் என்பதற்காக தேவன் நமக்கு சில சீர்ச்சைகளை நமக்கு அனுமதிக்கிறார். அவைகளினால் நாம் மனமடிவாக வேண்டும் என்பதற்காக அல்ல, நாம் குறைவுபட்ட காரியத்தில் நிறைவடைய வேண்டும் என்பதற்காக. மூன்றாவதாக, அனுபவம் பெற. நாம் ஒரு பிரச்சனையை எதிர்கொண்டு அவைகளை வீரியத்தை நாம் அறிந்திருக்கும் பொழுது இவை போன்ற பிரச்சனைகளுக்கு நாம் ஆலோசனை அளிக்க முடியும். நம்முடைய திராணிக்கு மிஞ்சினதை தேவன் அனுமதியார். தேவன் நமக்கு கட்டாயம் தந்தும் விடுவார். நான்காவதாக, தேவனுடைய நாமம் மகிமை பெற. பிரச்சனைகளின் முடிவில் தேவனுடைய நாமம் கட்டாயம் மகிமை பெறும். இயற்கைக்கு அப்பாற்பட்டவர் அவர். அவரால் செய்ய முடியாத காரியம் ஒன்றுமே இல்லை. காற்றையும் கடலையும் அதட்டி அவைகளுக்கு கட்டளை கொடுக்கிறவர் அவர். சில பிரச்சனைகள் நமக்கு வருவது உண்டு. அதன் மூலம் குறைவாக நாம் க கருதியிருந்த ஆண்டவர் மிகவும் பெரியவர் என்பதை உணர்த்துவதற்காக வரும்.
அதனால் அநேகர் நம் தேவனை மகிமைப்படத்தக்கதாய் அமையும். எனக்கு அன்பான சகோதரி சகோதரிகளே, இனி உங்கள் வாழ்க்கையில் பிரச்சனை என்று வந்தால் உடனே சோர்ந்து தளர்ந்து போய்விடாமல், தேவனை குறை சொல்லாமல் அவைகளை தேவனுக்குள் ஆராய்ந்து அது எதினால் என்று சிந்திப்போம். நம்முடைய விசுவாசம் வளர்வதற்காகவோ அல்லது நாம் எதிலாகிலும் குறைவுபட்டிருக்கிறோமோ அல்லது தேவன் நாம் கற்றுக்கொள்ள வேண்டும் என்று அனுமதிக்கிறாரா என்று ஆராய்ந்து சிந்திப்போம். தேவனுக்குள் ஸ்திரமாக நின்று இந்த உலகத்தை ஜெயிப்போம். நாம் ஜீவனுள்ள தேவனை ஆராதிப்பதினால் பெருமை கொள்ளுவோம். ஆமேன்.